நம்பிக்கை தீர்மானம் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா வந்தபோது எதிர்த்து வாக்களிச்சீங்கல்ல நீங்க?
ம் ஆ அதை கேளுங்க. அது ஆ அது வந்து ஜனநாயக ரீதியில் கூவாத்தூரில் நடந்த அக்கிரமங்கள், அநியாயங்கள், எத்தனை கிலோ வெல் தங்கம் அங்கு பரிமாறப்பட்டது, எத்தனை கோடி ரூபாய் அங்கு பரிமாறப்பட்டது உங்களுக்கு.
தங்கமா?
ஐயோ சாமி, எல்லாத்துக்கும் தெரியுமே.
தெரியலையே, எவ்வளவு கிலோ
உங்ககிட்ட காமிப்பாங்களா? உங்ககிட்ட காமிப்பாங்களா?
தங்கமா?
தங்கம் தான், தங்கம் தான், தங்கம் தான்.
தங்க தமிழ்ச்செல்வன் சொல்லி
அனைவருக்கும் ஐயோ, அவர் வந்து பாவம் போய் சேப்ப அங்கே போய் சேர்ந்து
தங்க மணல்லாம் கொடுத்தாங்களா? தங்க மணல்லாம் கொடுத்திருக்காங்களா? ஓ, ADMK எம்எல்ஏக்களுக்கு, ADMK ஆட்சி அமைக்க
என்ன ஆட்சி அமைப்பதற்குரிய அனைத்து பணிகளையும் ஜனநாயக விரோத செயலை செய்துதான் அவர்கள் அந்த எம்எல்ஏக்களை தன் கண் கைதைவேசப்படுத்தினார்கள். அப்பொழுது
எம்எல்ஏக்கள் ஓட்டு போடுறதுக்கு தங்கம் பணம் எல்லாம் பரிமாறப்பட்டது. ஓஹோ,
கூவாத்தூரில் நல்லா இருந்துச்சுல, அது பார்த்தீங்களா
இன்னும் ஒரு கிராம் கொடுத்திருப்பாங்களா எல்லாருக்கும்?
சார்? அது வெளியே சொல்லக்கூடாது, நீங்கள் கேஸை போட்டிருக்கீங்க, அது அனைவருக்கும் தெரியும். பாவம் வாங்கிட்டு இருந்தால் அவங்களுக்கும் தெரியும். அந்த நிலையில் தான் மறுபடியும் அவர் ஒரு அவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தோம்.
நினைக்கிறேன்.
ஆக ஒரு ஜனநாயக கட்சியை ஐம்பது ஆண்டு காலம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவர் இப்படி நடத்தி வந்தார்கள். இதை இப்படி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் ஒரு தவறான வழிகாட்டுதலுக்கு இயக்கத்தை கொண்டு போய் சென்று கொண்டிருக்கிறாரே பழனிசாமி என்று தான் அதற்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்தோம்.